Hi, good morning guys. இருக்கீங்களா யாராவது? செம்ம மழைப்பா எங்கள் ஊர் சைட்லாம். வெளிலையே போகலை காலையிலேருந்து. சரி, லைவாவது போவோமேன்னு வந்திருக்கேன். வாங்க பேசலாம். வால்யூம் கம்மி பண்ணிக்கோ. ஹாட் வாட்டர் ஆறணுன்னு தம்பி கொடு. லைவ் கனெக்ட் ஆச்சான்னு பாரு, செக் பண்ணு. கொண்டா. டவர் ப்ராப்ளம் இல்லை, கனெக்ட் ஆச்சு போல. ஒருத்தர் லைவ்ல காட்டுது. 4Gல தான் கனெக்ட் ஆகுது, 5Gல கனெக்ட் ஆக மாட்டேங்குது. காத்துவா?
காது பா.
கனெக்ட் ஆச்சு.
காதுமா.
அப்பா டோரா புஜ்ஜி வைக்க போறான் உனக்கு. Hi, good morning. வாடா தம்பி, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? இன்னைக்கு லீவா உனக்கு? இல்லை, ஏதோ ப்ராப்ளம். நேற்றுலேருந்து இப்படி தானே இருக்கு. அப்துல் வாங்க, வணக்கம். ஹாய். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சாடா தம்பி லைவுக்கு? நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குது. ஒரு வேளை நெட்வொர்க் இஷ்யூ ஆயிட்டு போல. இன்னைக்கு லீவு இல்லை, டீ டைம். டீ டைமா? நாங்களாம் மழை பெய்யுதுன்னு வீட்டுக்குள்ளேயே கிடக்குறோம். நீ வேலை பார்க்குறியா? செம்ம மழைடா தங்கமே. நைட்லாம் விடிய விடிய அடிச்சு நொறுக்கிட்டு மழை. எட்வின் ராஜ் வாங்க, வணக்கம். Hi, good morning. எங்க ஏறி முழங்குது கருப்பசாமி. ஆமா, கண்ணு இது கடலூரில் சரியான மழை. ஹாய், செம்மையா இருக்கீங்க. எந்த ஒரு திருவாரூர் நண்பா.
வணக்கம் ஜான், வாங்க, எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம் மாதேஷ், வணக்கம். காய்ஸ் லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க. டபுள் டச் பண்ணுங்க மொபைல் ஸ்க்ரீன், லைக் போட்டு வாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க, தேங்க்யூங்க. வணக்கம் மேடம், ரொம்ப கும்முன்னு இருக்கீங்க. அப்படியா? நன்றி நன்றி. என்னத்த அழகா இருக்கீங்க, thank you மருமகனே. ஜான் வாங்க. என்ன அழகு எத்தனை அழகு, என்ன அழகு எத்தனை அழகு, கோடை மலர் கொட்டிய அழகு. வணக்கம் சுகன்யா, வாங்க. கோவிந்தராஜ் வணக்கம். கார்த்திக் ஹாய் வணக்கம். கார்த்திக் ராஜா. அபுதாகிர் வணக்கம் வணக்கம். நான் காரைக்காலா? Okay okay Abu. என்னோட கமெண்ட் படித்து லைக் படித்தாதான் லைக்கா? குருவி வாங்க வணக்கம். லைக் போட்டிங்களா? டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க காய்ஸ். எட்வின் டீசெண்டாக பேசுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கோவிந்தராஜ். சங்கையா ஹாய் வணக்கங்க. லைக் தங்கை சவுதி மஸ்தான், thank you நண்பா. வாங்க வாங்க ராஜு வணக்கம். Good morning. அழகா இருக்கீங்களா? நன்றி நன்றி. டைமண்ட் ஆக்டிவேட் பண்ணால் என்ன பெனிஃபிட்? டீசன்சி லைவ் நண்பா. ஹாய் பாட்டி, ஹாய். ம் அந்த சாங் பாடவா ராஜு? ஹாய்ங்க. ஹாய் வெங்கட் வாங்க வணக்கம். என்ன அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே, உள்ளங்கையிலே உன்னை வைத்து. ஓகே போதுமா? சாரி கலெக்ஷனில் சூப்பராக செலக்ட் பண்ணுறீங்க, thank you. Raghupathi வாங்க வணக்கம். ஹாய். சரி அக்கா, ஓகே பாய். மீண்டும் சந்திப்போம். வேலைக்கு டைம் ஆச்சுக்கா. பாய்டா தம்பி, bye. Happy morning bye Kannan. Kannan வாங்க வணக்கம். எவ்வளோ அழகா பாடுறீங்க. நல்லா பாடுறேனா? நன்றிங்க. நல்ல வேளை காரி துப்பாம ஆயிட்டீங்களே. ஐயோ போங்க. என் நெஞ்சில் குடியிருக்கும் அழகிய தேவதை, யூடியூப் மகாராணி, தமிழ்நாட்டின் தலைவி சுகன்யா அக்கா வணக்கம். வணக்கம் தம்பி வாங்க. பாலாஜி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அக்கா ஒரு பாய் சொல்லிருங்க. ஓகே பாயா. பாய் தங்கமே, பாய் பாய், போயிட்டு வாங்க. லவ் you love you நண்பா. ராஜசேகர் லவ் you நண்பா. பாக்யராஜ் ஹாய் வணக்கங்க. காலை வணக்கம். கூல் பாய் வாங்க வணக்கம். ஹாய். உங்கள் சிரிப்பு எவ்வளோ அருமை. அப்படியா வெங்கட்? நன்றி நன்றி.
ஓ! பாலாடி டீச்சர் கூப்பிடுறாங்க.
ஆதிஸ்.
ஆதிஸ் இந்தோ இருக்கான் டீச்சர். திலீப் குமார். இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி கடலா புயலா.
போயா
ஆ
ஏதாச்சும் மாத்திரை கொடுத்தியா? அதாவது கடையில என்ன மாத்திரை?
ஆ
சத்து மாத்திரையா? கீழ்பூச்சி மாத்திரையா?
ஆ ஆமா.
ஏதாவது கொடுத்தியா?
டீச்சர் குடுத்தாங்க. பாதி மாத்திரை குடுக்க சொல்லி.
பாதி மாத்திரை கொடுத்து. எப்போ கொடுத்தா?
அது ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி குடுத்தாங்க.
2 மாசம் முன்னாடி.
நீங்க தான் இங்க வந்து குடுத்துட்டு போனீங்கல்ல? அதுவா? அப்போ ஒரு வேள சத்து மாத்திரையோ? ஆ விட்டமினா இருக்கும். ஆமா. ஆதி உனக்கு டேப்லெட் தராங்க பால்வாடி டீச்சர். மருந்து தராங்க வேண்டான்னு சொல்லு. வேண்டான்னு சொல்லு. வேண்டான்னு சொல்லுங்க. ஆனாலும் தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, என்னை ஏதோ செய்தடி.
இப்போ கொடுக்கலாம்ல? நேற்று தெரியுமா?
ஹாய் ஹாய் என்னம்மா அங்க சத்தம்? பாலாடி டீச்சர் வந்திருக்காங்க. ஆதிக்கு ஆதியை ஸ்கூல் கூட்டிட்டு போக டீச்சர் வந்திருக்காங்க.
மிட்டாயி
வேற ஒன்றும் இல்லை. My like 26 அக்கா.
மிட்டாய் சாப்பிடு.
Thank you தேன்சிட்டு லைக் போட்டுட்டு லைவ் வந்துட்டேன்.
மிட்டாய் தின்னு தின்னு.
கூல் பாய் நன்றி.
நல்லா இருக்கா?
சுந்தரி வாங்க வணக்கம்.
ஆ தின்னு மிட்டாய் தின்னு.
மறக்காம நம்ம கம்பெனி முத்திரையை சொல்லுங்க காய்ஸ். ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க. லைக் போட்டு லைவ் வாங்க. லைவ்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். Sathish Suganya official follow பண்ணிக்கோங்க. சொல்லியாச்சு நம்ம கம்பெனி முத்திரையை.
கடிச்சு தின்னு.
ஆமா. அம்மா சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு.
தின்னு தின்னு
அந்த சாங் ஞாபகம் வந்துருச்சா? நல்ல சாங் தான். பட் சாரி பிளவுஸ் மேட்சிங் இல்லை.
தின்னு தின்னு. தின்னு தின்னு.
எஸ் ஆமாம், மேட்சிங் இல்லை. இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர். எஸ். என்ன நடக்குதுங்க? நாங்க லைவ்ல இருக்கோம். அதானே நீங்களா லைவ்ல இருக்கீங்க. அங்க பாலாடி டீச்சர் ஆதியை கூப்பிட வந்தாங்க. அதான் நாங்க இப்ப அனுப்புறது இல்லைன்னு சொல்லிட்டோம். எங்களுக்கு மனசு வரல ஆதியை அனுப்ப. ஏன்னா பயமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வளரட்டும், அனுப்பலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆதி நலமா? சதீஷ் தமிழா நலமா? எல்லாரும் நலம் நலம். எல்லாரும் நல்லா இருக்கோம் நண்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய்.
மிட்டாய் தின்னு மிட்டாய் தின்னு.
ஆ மாத்திரையை பார்த்து வாங்கி ஏதோ விட்டமின் டேப்லெட் கொடுக்குறாங்க. என்ன சொல்றீங்க? டிஆரா டிவிஆரா? ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் வந்துட்டேங்க. பிகே வந்துட்டீங்களா? வணக்கம் வாங்க. Hi good morning guys. ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வாங்கங்க எல்லாரும்.
டர்னிங் பார்டர் ஓகே தான். சாரி பிரைஸு நீங்க சாரி கடை வச்சிருக்கிறதுனால அதெல்லாம் கேட்குறீங்களா? இது வந்து என்னோட கொழுந்தனார் கல்யாணத்துக்கு எனக்கு எடுத்து குடுத்தாங்க. சேம் சாரி எல்லாருமே எடுத்தோம். ஏதாவது என் ஹஸ்பண்ட் கூட பிறந்தவங்க, அவங்க ஒய்ஃப் எல்லாருக்குமே. இன்னொரு ஓப்படியான்னு சொல்லுவாங்கல்ல, நாங்க எல்லாரும் சேம் சாரி எடுத்தோம். அவங்களுக்கு குழந்தையே பொறந்துட்டு, நாளைக்கு தான் 16 தொட்டில்லயே போட போறோம் குழந்தைய. ஆனா இந்த சாரிய நான் இப்ப தான் ஃபர்ஸ்ட்டா வியூ பண்ணியிருக்கேன். சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? முகமிட்டு வாங்க வணக்கம். எம்டி ஆதி சாப்பிட்றா?
அதான் மாத்திரை முட்டாயின்னு கொடுத்துருவேன்.
முட்டாய் ஏன் முட்டாய் சாப்பிடு முட்டாய். இனிக்குதா? Guys please like and subscribe. ஆமா thank you. பின் பண்ணிடுறேன். அபி வாங்க வணக்கம். நீங்க அழகா இருக்கீங்க. அழகா இருக்கேனா? அப்ப லைக் போட்டு வாங்க தங்கங்களா. வல்லரசு வாங்க வணக்கம். ஹாய். அடுத்த கமெண்ட் நீங்க ரொம்ப அசிங்கமா இருக்கீங்கன்னு வரும். அதையும் நம்ம நல்லா thank you தான் சொல்லணும். வேற ஒன்றும் சொல்ல. சந்தோஷ் வாங்க வணக்கம். எண்ணம் போல் வாழ்க்கை. ஆமாங்க. காலை வணக்கம். நீங்க கேரளா பொண்ணு மாரி இருக்கீங்க. அப்படியா இருக்கேன்? ஆ கேரளாவா? இல்ல இல்ல தமிழ்நாடு தான். என்ன ஒரு அழகு எம்எஸ். எங்க கிளம்பி ரெடி ஆகிட்டீங்க? ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு ரெடி ஆனோங்க. ஆனா வரமாட்டேங்கிறாரு. இது பாருங்க. நேத்து ஹேர் கட்லாம் பண்ணிட்டு ஸ்டைலா வந்து படுத்திருக்காரு. ரீல்ஸ் பண்ணலான்னு கூப்பிட்டேன். அவர் என்ன பண்றாரு?
ஒட்டை ஒட்டை
ஆதி ஆதி முட்டாய் திங்கிறான். வாய் ஃபுல்லா முட்டாய். ஆமா. ரீல்ஸ் பண்ண வரமாட்டேங்கிறாரு. ஒரு சேனலை ஒன்று ஓப்பன் பண்ணி நானே அதில் எஃபெக்டை போட்டால் நல்லாவா இருக்கும்? என் கூட சேர்ந்து போட்டால் தானே நல்லாயிருக்கும். அதாவது நானே எஃபெக்டை போட்டு எது சமையல் வீடியோ போடணுன்னாலும் ஒரு கையில் சமைச்சிக்கிட்டு ஒரு கையில் நானே வீடியோ எடுக்கணும். அதனால தான் என்னால் வீடியோவை லாங் வீடியோவை அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. சரி அதுக்கு நம்ம லைவே பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ்ல வந்து உட்காந்துறது. அச்சச்சோ so cute. Thank you thank you. பாரு உன்னைய ரொம்ப க்யூட்டுன்றாங்க. உங்களை தான் சொல்கிறாங்க. யாரை சொன்னீங்க பிகே? யாரை சொன்னீங்க? எம்எஸ் வாங்க வணக்கம். ஹாய். என்னாச்சு கமெண்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு. எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் எம்கே. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் வணக்கம். காய்ஸ் ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க தங்கங்களா. அப்படியே வேற ஒன்றும் பண்ண வேணாம். என்னது பால்வாடி டீச்சரு மினரல் டேப்லெட்டு கொடுத்துருந்ததால் அது எக்ஸ்பைரி டேட் மாறி இருக்கா இல்லை இன்னும் டைம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தம்பிக்கு கொடுங்க. பால்வாடி டீச்சருக்கு எல்லாம் எதுவும் தெரியாது. நல்ல வேளை அவங்க போனோன்னே அந்த கமெண்ட்டை நான் படித்தேன்.
எங்க பாலா டீச்சர் நல்ல டீச்சர் தான். அவங்க ஜோடிய சொன்னாங்க. பாத்தியா? ஜோடிய தான் சொல்லியிருக்காங்க. உன்ன தான் சொன்னாங்கன்னு சொன்னா நம்ப மாட்றியே. ம். Thank you, thank you PK. Ajith வாங்க ஹாய் வணக்கம். வினய் வாங்க வணக்கம். நானே வச்சுக்கிட்டேன் சுரேஷு. நல்லா இருக்கா? நான் தான் வச்சுக்கிட்டேன் சுரேஷு. எப்படி இருக்கு? எங்க அம்மா சொன்னாங்க, "நீ கொஞ்சம் லைட்டா அழகா இருக்க. உன் மேல கண்ணு பட்டுடும். அது மாரி கருப்பு பொட்டு வச்சுக்கோன்னு" சொன்னாங்க. அதனால நானே வச்சுக்கிட்டேன். Good afternoon. I am from Malaysia. வணக்கம் வாங்க. கோலாலம்பூரா? அங்கே தான் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணாங்க. ம். வணக்கம், வணக்கம். சான் வாங்க. வணக்கம். ஆமா, ஆமா. உண்மைதாங்க. ஜோடி நல்ல ஜோடி. இது மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. ஜோடி நல்ல ஜோடி இது மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. அதானே? தேவி வாங்க வணக்கம். காய்ஸ் லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க செல்லங்களா. ஹலோ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க. இது என்ன பவன்குமார் என்ன சொல்றாரு? ஒண்ணுமே புரியல. அது என்ன லாங்குவேஜ்?
தெரியல.
அடுத்தது சாஞ்சால் அவங்களும் இதெல்லாம் புரியல. ஒரு சில லாங்குவேஜ் தெரியல. எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சுக்கிட்டு லைவ் வரணும்னு நினைக்கிறேன்.
இது என்னதான் சும்மா சும்மா ஃபோன் அடிச்சுட்டு கடுப்பா வச்சு.
ம். முருகேசன் வாங்க வணக்கம். ஹாய். உன் மச்சான் சூப்பரா? Thank you Prasad. Sri Prasad thank you. Guys ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க அப்படியே. ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் குளிரில்லை.
ஆனா ஆ ஆ
அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரின் ஒளி இல்லை.
ம்.
அவ்வளோதான் தெரியும் எனக்கு. விக்கி ஹாய் வணக்கங்க. அவ்வளோதான் நீங்க அனுப்பியிருக்கீங்க. ஹாய் தங்கச்சி. ஹாய் அண்ணா. ராம் வாங்க வணக்கம். ஸ்மைல் தான் உங்க ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. செந்தில்குமார் அப்படியா? பின்றீங்க போங்க. ராஜா வணக்கம் வாங்க. வணக்கம். வந்தனம் நமஸ்தே. நாராயணன் வாங்க வணக்கம். காய்ஸ் ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வாங்களேன். காலையில நல்ல கமெண்ட் மட்டும் போடுங்க நண்பர்களே. ஆமா. ஆமா. பேட் கமெண்ட் போடுறவங்கலாம் லைவ் வர வேணாம். அவங்களெல்லாம் நாங்க வெத்தல பாக்கு வச்செல்லாம் அழைக்கல விருந்துக்கு. அதனால நீங்கலாம் போயிரலாம். முகமேட் வாங்க வணக்கம். ஹாய். நாராயணன் ஹாய் வணக்கம். 5 நிமிஷம் 10 நிமிஷம் தானே டைம் அவுட் குடுக்குற. அதுக்கு மேல குடுக்காத. ஹாய் அக்கா. இன்னைக்கு ஃபங்ஷன் அக்கா. அழகா இருக்கீங்க அக்கா. சாப்பிட்டாச்சா அக்கா? இன்னைக்கு ஃபங்ஷனா? எங்க என்ன ஃபங்ஷன் தங்கமே? அழகா இருக்கேனா? சும்மா ரீல்ஸ் பண்ணலான்னு கிளம்புனேன். உங்க மாமா வரமாட்டேங்கிறாரு. அதனால நான் லைவே வந்துட்டேன். லைக் எல்லாம் போட முடியாது. போட முடியாதா? இல்லைங்க. Hi, how are you? Fine Mohammed.
வருது பாரு. லைவ்ல இல்லையோ நீ? லைவ் விட்டு வெளில போயிட்டியா? வாய்ஸ் வெரி நைஸ். தேங்க்யூங்க, தேங்க்யூங்க. டிஃபன் சாப்பிட்டாச்சுங்க முகமேட். நீங்க சாப்பிட்டீங்களா? இட்லி சாம்பார் தான் சாப்பிட்டோம். சட்னி இல்லை, இட்லி சாம்பார் தான் சாப்பிட்டோம். ம். கேசவன் வாங்க, வணக்கம். காய்ஸ் ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க அப்படியே. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் கலங்காத கண் ஏறும் கண்ணோரம் ஆனந்த ஈரம் முத்தே முத்தாரமே சபையே பாடம்மா. டெலிட்டா கொடுத்த? டெலிட் கொடுக்காத. Time out to 5 minutes. நீங்க ஏன் இவ்வளோ அழகா இருக்கீங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சூப்பருங்க. சாங் சூப்பரா? Thank you HB. ஆமா, பேர் ஆதி. ஆதி கார்த்திக். ஆதி தான். நான் ஆசீர்வாதம் பண்ணவா உங்களுக்கு? காய்ஸ் ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க, டபுள் டச் பண்ணி. சூப்பர் சாங்கா? Thank you. Hi Dinesh, வணக்கம் வாங்க. ஹாய். டி சொல்லாதீங்க நண்பா, டீசெண்டாக பேசுங்க. ஊருல உனக்கு ஒரு மேடை, வானில உனக்கு ஒரு மஞ்சம், பாக்கும் பாறை பறவை பார்வைதான். உங்க அழகிற்கு காரணம் சதீஷ் ப்ரோ தாங்க. அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். ஆமாங்க. பகலில் ஒரு பௌர்ணமி நிலா என் முன்னால். ஹரி கமலா வணக்கம் வாங்க. ஹாய். உங்க வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்கா. Thank you Dineshkumar. Baby song super. நீங்களும் super. Thank you Manikandan. Guys ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க அப்படியே. முகமேட் உங்களுக்கு டைம் அவுட் கொடுத்துட வேண்டியதுதான். Time out.
ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. நல்லா இருங்கோ. ம், நல்லா இருங்கோ. காலை வணக்கம், காலை வணக்கம். ஏன் காலையிலே நல்ல கமெண்டா போடுங்க. ஏன்? ம், நான் நல்லா தானே பேசுறேன். நீங்களும் நல்லா பேசுங்க. நாலு வார்த்தை நல்லதை பேசுங்க, நல்லது நடக்கும். வணக்கம் வாங்க. டார்லிங்லாம் வீட்ல உள்ளவங்கள போய் சொல்லுங்க. லைவ்ல வந்து சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ஹாய் சுகன்யா அழகு தேவதை. ஸ்ரீ வாங்க ஸ்ரீ வணக்கம். ராகவா வணக்கம் ஹாய். இப்படியே எப்பவும் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். நான் ப்ரே பண்ணிக்கிறேங்க. Thank you PK. நன்றிகள் பல.
வேற வேலை உனக்கு இல்லையடா கம்யூனிட்டி.
யாரா அவன்?
கேட்குறேன்.
உனக்கு வேற வேலை இல்லையாடா? இருந்தா போய் பாரு போடா.
கம்யூனிட்டி அவனுக்கே வேற வேலை இல்லாம இந்த யூடியூப் பார்க்க வந்தாரு. அவன் வேலை இல்லைங்கிறான்.
உனக்கு வேற வேலை இருந்தா நீ ஏன் யூடியூப்புக்கு வர? போய் உன் வேலையை பாரு. நீங்க இப்படி நல்லா பேசுற என்று பல்லாயிரம் கேட்குறீங்க. ஸ்பெஷல் இன்னைக்கு இது நல்லதா? புரியலங்க.
எல்லா லைவ்லும் போய் இப்படிதான் கேட்பானா பாருங்க. வேற வேலை இல்லை பாருங்க அவனுக்கு.
ம். அக்கா ஃபர்ஸ்ட் டைம் உங்க லைவ் பார்க்குறேன். அப்படியா? Super super. வணக்கம் குணா வாங்க. ரூபன் ஹாய், குட் மார்னிங். ஐயோ அழகி. பாலசிவா வணக்கம் வாங்க. முத்துக்குமரன் ஹாய் வணக்கம். சுகன்யா அத்தை என்னைய ஒன் டைம் மருமகனேன்னு சொல்லுங்க. வாங்க மருமகனே. வணக்கம். அண்ணி ரிலேஷன்ஷிப் பத்தி சொல்லுங்களா? அண்ணின்றது அம்மாவுக்கு சமம் அவ்வளோதானே? எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதாங்க. ஆனா பட் இப்ப யாரும் அப்படி இல்லைங்க. அண்ணிலாம் நல்லா வில்லியா இருக்காங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க. ராமு வாங்க வணக்கம். கன்யா அக்கா லைவ் மீன் குழம்பு வச்சாங்க. அண்ணன் கத்தும் தரல. அதே மாதிரி சிக்கன் கிரேவி அண்ணன்கிட்ட கேட்டு லைவா போடுங்க. சிக்கன் கிரேவி லைவா போடவா? போட்டுருவோம். நான் உன்னை காதலிக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கான். ம், நல்ல கல்யாணம் ஆகாத பிள்ளைய பார்த்து லவ் பண்ணுங்க. லைஃப்பை செட்டில் ஆயிடலாம். லைக் போட்டு வாங்க அப்படியே. 113 பேர் பேனு வாயை பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட்டும் போட மாட்டீங்க, லைக்கும் போட மாட்டீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்? லைக் போடுங்க, டபுள் டச் பண்ணுங்க மொபைல் ஸ்க்ரீனை. ஒரு நிமிஷம் ஃபோன் சொல்லு. ஃபோன் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் இல்லை.
யாரெல்லாம் லைக் போட்டீங்க, யாரெல்லாம் போடலை?
எத்தனை வாட்டி அடிக்கிறாங்க?
டைம் அவுட் கொடு. நிதிஷ்குமாரா யார்? தினேஷ்குமார் யார்? டைம் அவுட் கொடு அவருக்கு.
என்ன இது?
ராஜன் அவங்களுக்கும் டைம் அவுட் கொடு. ஜெய் ஸ்ரீராம் அக்கா. ஹாய் பிரசாத், வணக்கம் பிரசாத். ஒரே கமெண்ட்டை ரிப்பீட்டடாக ஏன்டா போடுறீங்க? ம். லிப்ஸ்டிக் மல்லிகைப்பூ அழகு. திருமணம் செய்ய. திருமணம் ஆயிடுச்சு அருண்குமார், திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆகி ஒரு பையன் இருக்கான் எனக்கு. 2 வயசு பையனுக்கு. நான் லைக் பண்ணிட்டேன். நன்றி நன்றி. சிவா வாங்க வணக்கம். ஹாய். இந்த அச்சம் அழகா இருக்கா. நன்றி நன்றி. நேம் என்ன? சுகன்யா ஃப்ரம் திருவாரூர். ஸ்ரீனிவாசன் வாங்க வணக்கம். திருவாரூர். அழகிய அண்ணி அனுபவம் தலையே மோசிய பேச்சு என்ன பாட்டா அது? என்னது இது? லவ் you love யூங்க. கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, அவருக்கு டைம் அவுட் கொடுத்துட்டேன். ஹாய்ங்க துரைக்கண்ணு வாங்க வணக்கம். காய்ஸ் லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க. ஒரு சாங் பாடுங்க அக்கா. சொல்லுங்க குணா, உங்களுக்கு எந்த சாங் பாட? சிவா வாங்க வணக்கம். ஹாய், thank you. என்ன சாங் வேணும் சொல்லுங்க, பாடுறேன். ஃபோன் கூட சாங் பாடுவோம். ஒரு சாங் சொல்லு சார். டோரை ஓப்பன் பண்ணி விட்டே போ அப்படியே. கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு. கிளம்பிட்டியா? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களா? தேங்க்யூங்க தேங்க்யூங்க. அப்படியே லைக் போட்டுட்டு வாங்கங்க எல்லாரும். உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே, உன் பாதம் போகும் பாத நானும் போக. ஓகே, லைட்டாக தான் பாடணும். கௌதமுக்கு டைம் அவுட் கொடுங்க. யாரா அவன் கௌதமு? டைம் அவுட் ஓடுறா. காலேஜ் முடிச்சுட்டேன்னு சொல்லுங்க, பொண்ணை கேட்டு வரேன். காலேஜ் முடிச்சிட்டிங்களான்னு சொல்லவா? நான் காலேஜ் முடிச்சு பொண்ணு கேட்டெல்லாம் வந்து கல்யாணம் ஆகி ஒரு பையனே இருக்கான் எனக்கு. மாமன் கையில் பூவை கொண்டு சூடிக்கொள்ளவா.
ஹாய் அக்கா. ஹாய் வணக்கம். ரூபன் ஹாய் வணக்கம். என்ன ஒரு கண்ணு. நன்றி நன்றி. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜுங்க. ராஜேஷ் ஹாய் வணக்கம். கவியரசன் ஹாய் வணக்கம். சாப்பிட்டாச்சா சுகன்யா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸு. சாப்பிட்டேன். இட்லி சாம்பார் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னது கல்யாணம் ஆகிருச்சா? கல்யாணம் ஆகிருச்சுங்க. எம்மா பெரிய பொட்டு வச்சிருக்கேன் நெத்தியில. இவ்வளோ பெரிய தாலி போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியலையா? What happen? Oviya மாறி இருக்கீங்க. சிலுக்கு அப்படியா? ஆ ஸ்கூல் படிக்கும்போது சொல்லியிருக்காங்க. ஓவியா மாதிரி லைட்டாக ஜாடை இருக்குன்னு. ஒரு சிரிப்பு சிரிங்களே. போதுமா? ஏங்க? அப்போ லவ் ஸ்டோரி சொல்லுங்க அக்கா. லவ் ஸ்டோரி வந்து லவ் ஸ்டோரி என்னோட ஸ்டோரி வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு சினிமாவே எடுத்துடலாம் என் ஸ்டோரியை வச்சு. அந்த அளவுக்கு என்னோட லவ் ஸ்டோரி. ஒரு வருஷம் 2 வருஷம் லவ் இல்லை, 10 வருஷம் லவ் எங்கள் லவ். அந்த கண்ணை கொஞ்சம் உருட்டுங்களேன். கண்ணை உருட்டவா? ம்.